என்ன பண்றீங்க? பத்திய பத்த வைங்க. ஐயா இன்னைக்கு வீதியிலே என் சாமி போகிறதா, ஐயா போகிறதா, ஐயா வெள்ளி ரதம் என் சாமி தங்கரதம் தங்கரதா. அட பாதையிலே பாதையிலே என் சாமி போகிறதா போகிறதா, அவளரதா என் சாமி தங்கரதா. முன்னூறா முன்னூறா மூங்கி வெட்டி.
பாதையிலே என் சாமி புகிறதாம். டேய் முகே வெட்டி முகே வெட்டி டேய். பேய் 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 பேய்.
ஆனா சத்தியமா சொல்றேன், படுத்திருந்தாலும் கையை காலை ஆட்டிட்டு தான் படுத்து கிடக்கணும் விக்க.
என்ன காரணம்?
ஏன்னா கொஞ்ச நேரம் உட்காந்து சேர்ல உட்கார வைக்க உட்கார்ந்ததுக்கு எல்லா வேலையும் முடிச்சு விட்டாங்க.
ஆனா உனக்கு பத்து பொருத்தமும் அப்படியே பச்சு பச்சு பச்சுன்னு விட்டுது.
பொருத்தமா இருக்கையா, பொருத்தமா இருக்கையா.
டேய் டேய், நம்ம ஒயிலாட்டாட போறோமா இளவுக்கு போறோமாடா?
இப்படிதான் பண்றாங்க.
நண்பா, புள்ளையா சொல்லி போட்டு ஒயிலாட்ட ஆடுங்கடா குருட்டு பயலுகள.
ஆமா ஒயிலாட்டம். ஆமா
இருக்கிறான்டா, உசுர் இருக்குடா.
ஆனா கொஞ்சம் அசந்து படுத்தக்கூடாது சாமி உங்க முன்னாடி.
ஆ மூஞ்ச முறா. தங்க தேரோடும்
இன்னொருத்தங்கடா இன்னொருத்தங்கடா ஆள
இருக்காங்க, இங்க இருக்கிறாங்க, இங்க இருக்காங்க. வா உள்ள உள்ள வா, உள்ள வாப்பா. டேய் நடுவில் வாடா குண்டா.
யோ, என்ன குண்டா சொல்லாதயா, நான் செக்ஸ் மாத்திரை சாப்பிடுறேன்.
ஏன்டா மூதேவி ஸ்டெப்சில்ஸ்.
ஆ, பேரை மாத்திட்டாங்களா?
தங்க தேரோடும்
கோவிந்தா கோவிந்தா.
ஆமா ஆமா
ஆட்டம் புழு புழுன்னு இருக்குமாடா.
ஏங்க ஏங்க இந்த சாமி கோவிந்தா தானே?
கோவிந்தா ஓடுறியே.
சீரான பழனியிலே
ஊரார்கள் கொண்டாடும் மகிழாட்டமா தேரோடும் அங்க சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் மகிழாட்டமா.
ஏத்ரா ஏத்ரா தேரோடும் நல்ல சீரான பழனியிலே ஊரார்கள் கொண்டாட ஒயிலாட்டம். ஏ ஆ ஹா ஏ ஹே ஆஹா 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 ஏ ஹே ஏ ஏ ஆமா
கல்லாட்ட ஆடுறாங்க, உலகம் ஆட மாட்டியா? குண்டியா குண்டியா ஆடுறியா?
தம்பி கையில துணி வச்சிருக்கீல்ல?
அவன் தான் வச்சிருக்கான்.
இல்ல வச்சிருக்கீல்ல?
உன் சுண்ணி இருக்காயடா.
ஏ துணியை வீசி யாருறா?
அண்ணே.
நீரோடும் மிகை ஆட்டல் வேளையிலே ஆனந்த கூத்தாட்டம் மகிழாட்டமா.
தங்க நீரோடு நல்ல ஆத்தோர மேடையிலே ஆனந்த கூத்தாடு ஒயிலாட்டம். ஹே ஆஹா ஏ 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 ஹே ஆஹா. இந்த இந்தா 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 ஏ ஹே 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 ஹே. ஆமா ஆ நெளிப்புக்கு போ.
நீங்க நல்லா ஆடுறீங்க.
ஆ
நீங்கிட்டு வாடா. அப்படி இல்லடா, பக்கத்துல இல்லடா.
அவனுக்கு முன் அவனுக்கு முன்மூலம்
பாய் பாடுறா, ஆடுறா ஊரா.
ஆ
இந்த ஊரார்கள்
ஓ முருகா என்
என்னது நல்லா சொல்லியா?
ஓ முருகன் தான் சொன்னேன். ஓ முருகா ஓ முருகா இந்த ஊரார்கள் ஓ முருகா என்று சொல்லி ஓசமிட்டு வருவார்கள் மலகோடி.
ஏய் ஐயோ என்னாச்சு?
நல்ல வேலை இன்னைக்கு தான் டவுசர் போட்டு வந்திருக்கிறேன்.
சரி
நல்ல வேலையா போச்சு.
ம்
வேண்டிய வந்து ஓட தெரியாம மாட்டு கிடக்கிற மாட்டல.
நல்ல வேலையாயி போச்சா?
நல்ல வேலையாகி போச்சு. அப்புறம் ஆளாகி போச்சு.
சரி வேலையா போச்சு, நல்ல வேலையா போச்சு.
ஆமா ஆமா. ஆ டேய்
அட பால் மணக்கு பழனி மலை பங்குனி தேர் ஓடும் மலை ஏத்ரா ஏத்ரா ஏத்ரா. ஏய் ஆஹா ஏ ஹே ஆஹா சித்தமானே சீலி போயே சீலக்கா விச்சு போயே தன்னனானே தானனானே ஏ ஹே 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 ஹா ஏ ஹே ஆஹா ஹே ஹா ஹா இந்தா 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 ஏ ஏ ஏ.
இந்த ஆட்டம்லாம் பிடிக்கலையா?
டேய், ஆனா உங்களை கூட்டி போய் ஊர்ல உதவாங்க நம்மளாட்டா.
மொத்த மொத்தத்துல உன் முகரே பிடிக்கலையா? ஆல்ரவுண்டுக்காரர் சொல்றாரு ஆட்டம்லாம் நல்லா இருந்துச்சா அவன் முகரே பிடிக்கலங்கிறாரு ஆல்ரவுண்டுக்காரர்.
என்ன சொன்ன?
முகரே பிடிக்கல
இது எங்கண்ணே வாங்கினீங்க? ஏனே இந்த டிசைன் எங்கே வாங்கினேன்?
இல்ல ஆத்தூர் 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 சேத்தூர் ஆத்தூர்
நண்பா. ஒயிலாட்டம் ஆட்டினான்.
ஆத்தூர் சேத்தூர் மாத்தூர் மண்டையூர். ஆனா நீ இல்லைன்னா மறக்க முடியாது.
ஏய் அடுத்து கோலுடா,
கோலாட்டம்.
ஆ கோலாட்டம்.
கோலாட்டம்.
ஆ
ஏன் கோலு?
அவன் அவன் கோல உருவுங்கடா, அவன் அவன் கோல உருவு.
டேய் இல்ல அது என் கோலு.
உங்களா?
ஆமா அண்ணா எங்க உன் கோலை காட்டு வெள்ளச்சாமி?
ஆ சரி.
ஏண்டா
என் கோலை பாத்தியா? ஏ உன் கோலை காட்டா.
ஆ இந்தா.
ஏண்டா
ஆ
என்ன கறிக்கு இருக்காங்க?
வெள்ளச்சாமி இவன் கோலை பாத்தியா?
என்ன
மொன்னையா கோடி குறுகி கறிக்கு வாட்டி வச்சிருக்காங்கயா.
கறி பிடிச்சிருக்குது? நேற்று பந்தங்கட்ட குச்சியில் இதெல்லாட்டா கட்டி கொடுத்து தன்னநாதிதன் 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 தன்னானே
தன்னநாதின தன்னானே
தன்னநாதிதன் தன்னானே
தன்னநாதின தன்னானே
தன்னநாதிதன் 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 தன்னானே.
தன்னநாதின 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 தன்னானே.
அருப்பு கோட்டையன் திருப்பத்தூரம் தன்னநாதிதன் தன்னானே
அருப்புக்கோட்டையா திருப்பத்தூரா தன்னநாதின தன்னானே தன்னநாதின
ஒரு தன்னநாதிதன் தன்னானே.
தன்னநாதிரி தன்னானே
தன்னானே.
ஆடி வர வெள்ளச்சாமி தன்னநாதிதன் தன்னானே.
ஆடிவாரா வெள்ளச்சாமி தன்னநாதின தன்னானே.
அடிவாரா வெள்ளச்சாமி தன்னநாதிரி தன்னானே. ஏ ஹே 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 ஹே.
இப்படி ஓடிட்டு இருந்தா எப்படி அடிப்பியே?
இப்பதான் இதுக்கு மேலதான்
அட சின்ன சின்ன கோல் எடுத்து சொக்கு சொக்குத்தா சிங்காரமா கோல் அடிப்போம் சொக்கு சொக்குத்தா.
சின்ன சின்ன கோல் எடுத்து சோக்கு சோக்கு தான் சிங்காரமா கோல் எடுத்து சோக்கு சோக்கு தான். ஹே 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 ஹே. ஏத்ரா ஆஹா ஹே ஹே ஆஹா இந்தா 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 இந்தா.
வெள்ளச்சாமி கையெடுத்துட்டேன், கையெழுத்திட்டேன்,
விடுறா, கல்யாணமாக போய் அடிச்சிட்டு போறேன்.
டேய் டேய் டேய்,
வெள்ளச்சாமி கையெழுத்துட்டேன்,
அட இல்லடா குருட்டு போயிட. டேய்
வெள்ளச்சாமி.
ஆமாடா, உன்னை கூட்டி வந்து காலையில சம்பளம் கொடுக்குறல்ல, என்னை செய்ய சொல்லுவேன்.
ஏன் இல்ல வெள்ளச்சாமி கோல் அடிச்சிட்டு இருந்தோமா, அது கையில பிடிச்சி அடிச்சு போட்டா வெள்ளச்சாமி.
ஆமா, யார் அடிச்சது?
இந்த குண்டே
அண்ணா டேய் கேனப்பல, அண்ணா கிறுக்கப்பல, அண்ணா டேய் வெள்ளச்சாமி தோண்டி வாயில கொடுத்துருப்பாரு.
ஆ வாங்கி போட்டேன்டா.
வெள்ளச்சாமியை கையடிச்சாரு. நண்பா உனக்கு நான் தான் கையடிச்சேன்.
நீ அடிச்சு
சூப்பர்ரா. ஆனா டே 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 அவனுக்கு இரநூறுவா சம்பளம் சேர்த்து குடுறான்.
இப்படி ஆள கூட வச்சுக்க.
யோ கையில அடிச்சு விட்டேன்.
ஏன்னா எதுக்கோ வேலைக்கு ஆள் வச்சிருக்கேன் இங்க.
ஆமா ஆமா.
ஆனா அதுக்கு ஒரு ஆளு
ஆனா ஓ முகரைக்கு ஒருத்தன் வந்து அடிச்சிருக்கான் பாரு.
அதான்
சீ.
சொட்டா கையில அடித்து விட்டேன்.
அட வலசப்பட்டி கடைசி நாடகம்மா, ஒய்யார லேடி ஒன்பது நாலு பழனி மண்டகம்மா.
ஒட்டாஞ்சத்திர கடைசி நாடகமா ஒய்யார லேடி ஒன்பது நாடு பழனி மண்டகம்மா. ஏ ஹே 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 ஏ ஹே ஏ ஏ ஹே. ஏத்ரா ஏத்ரா. ஆமா ஆமா. ஏ ஏத்து இந்தா இந்தா இந்தா.
மண்டை போச்சு மண்டை போச்சு மண்டை போச்சு மண்டை முதல் கையை அடிச்சேன்.
உன் வாயில தப்பே போட்டு போசிக்க மண்டை போச்சுன்னு சொல்றா.
அப்படிதான் சொன்னேன்.
யோ என்ன
என்ன பையன் தூக்கி போறீங்க?
எழுபத்தி மூணு கிலோ வேணுமா தங்கராசுக்கு?
எதுக்கு? யாருக்கு? எதுக்குயா?
அதான் நீ சொன்னதே.
மண்டை போச்சுன்னு சொன்னையா?
என்னது
மண்டை போச்சுன்னே.
அப்படியா?
ஆமா, உனக்கு
மாமா வணக்கம் மாமா.
நீ எல்லாம் பெரிய மனுஷன், என்னையா கேட்குற? அது பை கொடுத்து கேட்குற.
அது பைய கொடுத்து கேக்குற.
டேய் சைஸ பாத்தியா?
உன் சட்டையை பார்த்ததே எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குது.
படா படா சைஸ்.
டேய் உங்களோட நான் ஆட்டத்துக்கு வரலடா.
கால்ரா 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 கால்ல போட்டு
யாருக்குடா? நண்பா, இன்னைக்கு தை மாதம் மூணாம் தேதி தானே உறங்காம்பட்டியில மஞ்சள் படம் நடக்குது.
ஆமா சாமி, நான் போய் விரட்டேன்.
யார அதை விரட்டினவன் கதியை பார்த்துருக்கியா?
மஞ்ச ஆலப்புழா போயிட்டாங்க.
நண்பா, கொம்பு பிடிச்சா ஆயிரம் பொற்காசு.
ஆ ஆ கொம்பு பிடிச்சாலே போலாங்க.
புறப்படுமா? உறங்கமட்டி ஜல்லிக்கட்டு உறங்காமலே செல்வம் அடா,
உறங்காமட்டி ஜல்லிக்கட்டு உறங்காமலை செல்வோமாடாம்.
மாடுபொடி வீரன் நடா, மயிலக்காலே சூரனடா.
மாடுபிடி வீரனடா மயிலக்கால சூரனடா.
மயிலக்கால சூரனடா.
உறங்கமட்டி ஜல்லிக்கட்டு உறங்காமலே செல்வமாடா,
உறங்காமட்டி ஜல்லிக்கட்டு உறங்காமலை செல்வோமாடா.
மாடுபொடி வீரன் நடா, மயிலக்கால சூரனடா.
அது மூடி வீரனடா மயிலக்கால சூரனடா.
உறங்கமட்டி ஜல்லிக்கட்டு உறங்காமலே செல்வம் வாடா.
உறங்காமட்டி ஜல்லிக்கட்டு உறங்காமலை
ஆஹா
ஆமா.
செல்வோமாடா.
அன்பா, மயில் மாடு வந்துருச்சு,
ஆமா இல்ல சாமி.
எனக்கு போதை இறங்கிருச்சு.
ஆ
டேய், நீ ஆம்பளையாட்டம் பேசுறா, நீ முன்னாடி போ, எனக்கு தெம்பு உறைஞ்சிருச்சு.
அப்பப்ப ஞாபகப்படுத்துங்க. சரி, என்ன பண்ண போறீங்க?
பின்னாடி கருப்பக்காடுல கஞ்சா வித்துக்கிட்டு இருக்காங்க, வாடை வந்துருச்சு.
ரெண்டு ரெண்டு கிலோ பார்சல் எனக்கு தான்.
யாருக்கு கஞ்சா ரெண்டு பப்புளத்தை உடந்தாங்கம்மா.
மோந்து பார்த்தாலே போதே ஆயிருவையா.
நீ முன்னாடி போ, உனக்கு வாங்கிட்டு வர்றேன். இவனை கூட்டிட்டு போ.
சொட்ட மாட்டேனே.
ஏய் மாடை பிடிக்கிறீங்க, சக்கம்பட்டிக்காரன் பேரை எடுத்து.
மாட்டை பிடிக்கிறோம் பரிசை வாங்குறோம். ஏய், மாட்டை பிடிக்கிறோம் பரிசை வாங்குறோம். நம்ம பிடிக்காத மாடை, நம்ம நம்ம பிடிக்காத மாடா.
பேர் எடுக்கிறோம், லெட்ஜர்ல இருந்து கிழிச்சிட்டு வரோம்.
மாட்டைப்படி ஆயிரம் பரிசை வாங்கிட்டு போ.
நான் எத்தனை மாட்டை பிடிச்சிருக்கிறேன்?
எல்லாம் கெழுட்டு மாடு.
நான் பார்த்துருக்கேன், நிறைய மாட்டை பார்த்துருக்கேன்.
நான் யாரும் அதை கழட்டு மாடு சொன்னது எல்லாம் நான் புள்ளக்காரையவே பிடிச்சிருக்கிறேன்.
ஆ ஆமாம்.
ஏய் ஏய், இது புள்ளக்காரி மாடு கிடையாது,
ஏய் ஏய் ஆ
ஏ, புள்ளையும் காரியம் கலந்த மாடு.
பாச்ச மாடு.
மாட்டைப்படி ஆயிரம் பரிசை வாங்கிட்டு போ.
ஆ ஏ மாடு குட்டி.
பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி,
ஆக அவனி வரும் மீனாட்சி
பாண்டியர் சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
பார்க்க வச்ச ராசாத்தி
ஏ ஊரான ஊருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள
மாறாலை தேருக்குள்ள
தெருக்குள்ள
பூமால தோல் மீது சூட
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி
பவனி வரும் மீனாட்சி,
மீனாட்சி மீனாட்சி
பாண்டியர் சக்கரிடம்
பாண்டியர் சர்க்க வந்த பாச வச்ச
பாசம் வச்ச ராசாத்தி.
ஏ ஏ ஏ ஏ ஏ போடாத நேசமல போட்டாரு சுந்தரரு. மீனாட்சி கரப்பிடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு.
நண்பா, மாடு வந்துருச்சு, மாட்டை பிடிக்கணும்.
முத்து சரி போலாமா?
போலாமே.
மறுபடி மறுபடி வீரநடாம் முத்துராசு வீரநடாம் வீரநடா
வீரனடா வீரனடா வீரனடா,
வீரநடம்
மயிலக்காலே முத்துராசு சூரநடா.
ஏ மாடு புடி, போயா போயா, புடி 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 மாட்டா புடி போ புடி.
மாடு புடி அடட வீரநடம். ஏ மாட்டப்படி மாட்டப்படி ஆயிரம் பொற்காச வாங்கு. மாட்டப்படி முடிஞ்சா மாட்டப்படி.
ஆ நீ போனா புடி. ஆ புடி புடி மாட்டா புடி மாட்டா புடி
அண்ணே மாட்டப்படி ஆயிரம் பொற்காச வாங்கு. சிறப்பான மாடு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு மாடு, சிறப்பான மாடு.
புடி போடு. ஆஹா, தங்க காசு தங்க காசு தங்க காசு, வெள்ளி காசு, கட்டுல ஒண்ணு, பீரோ ஒண்ணு.
மாட்டப்படி மாட்டப்படி. ஆஹா ஆஹா அடடா.
ஆஹா, மாடு அருமையான மாடு, அடடா அருமையான மாடு. அடடா தொட்டாலே குத்து. ஆஹா ஆஹா, அடடா அடடா, சூப்பர் மாடியா. தொட்டு பாரு, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. ஆஹா, புதியாக்காத
ஏய் மாடு மோசமான மாடு,
புதியாக்காத.
குண்ணாங்குத்தம் போடுறது பார்த்து பார்த்து வாயை மூடிக்க. அருமையான மாடு, சிறப்பான மாடு. மாடு அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
நம்மளால மாட்டை பிடிக்க முடியாது. மாடு பிடிக்கணும் ஒருத்தர் இருக்கா வெள்ளச்சாமி, நம்ம நண்பருக்கு தான் சரி போட்டு வரோம். நீங்கள் வந்துரு, மேலே வந்துரு.
மாடு அருமையான மாடு, சிறப்பான மாடு.
ஆ சூப்பர் மாடியா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மாட்டை பிடித்த ஆயிரம் பொற்காசுகள் சிறப்பான ஒரு பரிசு உண்டு.
ஏ வெள்ளச்சாமி, ஏ வாயா வாயா வெள்ளச்சாமி வாயா வாயா, மாட்டை பிடிக்க வாயா.
பொன்னான கெட்டு போனான என்று ஆராய்ச்சி பண்ண வேணாம்.
போவேன என்று ஆராய்ச்சி பண்ண வேணாம்.
அண்ணாச்சி என்ன எப்போதும் நீங்க தப்பாக என்ன வேணாம். ஊருல உலகத்தில நம்ம கதை போலதும் நடக்கலையாம்.
ஓஹோ
வீட்டையும் மறந்து கொட்டு வீர ஒரு நாட்டுக்கு ஓடலையாம். மன்மதலீலையை வென்றவருண்டோ,
இல்ல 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 இல்ல
மங்கையில்லாத ஒரு வெற்றியும் உண்டோ?
இல்ல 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 இல்ல.
மன்மதலீலையை வென்றவருண்டோ, மங்கையில்லாத ஒரு வெற்றியும் உண்டோ? காதல் ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதுங்க, பேரு கெட்டு போனதென்ன நம்ம பழப்பு என்னாகுங்கோ.
ஐயா மாடு பிடிச்சிருவாரு இவரு, இவரு மாட்டை பிடிச்சிருவாரு ஐயா.
ஏய், நாம் பிடிக்காத மாட.
உங்க ஒப்பம் தன்னானே.
நான் தான் மாடு பிடிச்சிருக்கேன் எனக்கு.
ஐயோ இவர் எத்தனையோ மாட்டை பிடிச்சிருப்பாரு.
டேய், மாடு எங்க நின்னுக்கிட்டு இருக்குது, இவன் என்னை எங்க புடிச்சுக்கிட்டு இருக்கிறான்னு பாத்தியாலே என்ன?